என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் வடலூரில் நகர செயலாளர் கண்ணன் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு புடவை மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் கலந்து கொண்டு புடவை மற்றும் இனிப்பு வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், வடலூர் நகர துணை செயலாளர் ராஜதுரை, பாலா, நிர்வாகிகள் ஜெயச்சந்திரன், ஆட்டோ பாஸ்கர், ஸ்டாலின், முருகானந்தம், சரண் சிங், கவி, சிந்துமதி, சரவணன், குரு, மணிகண்டன், சத்யசீலன், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், ராஜ்குமார், சலீம் விழவன், அம்பேத் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடியில் பொதுமக்களுக்கு இனிப்பு சேலை மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வு நகர செயலாளர் அம்பேத், குறிஞ்சிப்பாடி ஒன்றிய பொருளாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் கலந்து கொண்டு இனிப்பு மரக்கன்றுகள் மற்றும் பெண்களுக்கு சேலைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், மாநில துணை செயலாளர் ஜான்சன், குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் இளையராஜா, ஆயக்குப்பம் பாலகிருஷ்ணன், நகர பொருளாளர் சுமன் பிரபு, நகர நிர்வாகி பேட்ட ராபர்ட், ஒன்றிய துணை செயலாளர் இடிமுரசு பிரபு, ராஜ்குமார், சலீம் விழவன், நகர செயலாளர் செங்கதிர், மாநில செயலாளர் தலையாரி ஓவியர் ஜெயசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாநகர் விசிக அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் புத்தாடை மற்றும் இனிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் பங்கேற்று சேலை மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் நகர செயலாளர் செங்கதிர், நகர துணை செயலாளர் சிலம்பு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் புதியவன், முகாம் பொருளாளர் முக்கி, மாவட்ட அமைப்பாளர் தூயவன், துணை அமைப்பாளர் ஹானஸ்ட் காட்டுராஜா, நகர நிர்வாகி சலீம் விளவன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாநகரம் கடலூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன், மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன் ஆகியோர் பங்கேற்று குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் செங்கதிர், நகர துணை செயலாளர் சிலம்பு, முகாம் பொருளாளர் முக்கி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் பால் புதியவன், மாவட்ட அமைப்பாளர் தூயவன், சேவல் ஜெயக்குமார், துணை அமைப்பாளர் ஹானஸ்ட் காட்டுராஜா, நகர நிர்வாகி சலீம் வளவன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திண்டுக்கல் மாவட்ட விசிக சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சமூக நல்லிணக்க பேரவை நகர செயலாளர் சாகுல் இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் மைதீன் பாபா சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஏழைகளுக்கு அன்னதானம் மற்றும் வேட்டி சேலைகள் வழங்கினர். இந்த நிகழ்வில் சமூக நல்லிணக்க பேரவை நகர அமைப்பாளர் அக்பர் அலி, மாவட்ட அமைப்பாளர் பாபு, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் இருதயராஜ், தொகுதி செயலாளர் பெர்னா, நகர செயலாளர் ஆனந்தராஜ், வழக்கறிஞரணி மாவட்ட அமைப்பாளர் யுவராஜ், துணை அமைப்பாளர் மருதுபாண்டி, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் மரியராஜ் மற்றும் மாவட்ட துணை அமைப்பாளர் இம்ரான் மற்றும் சுப்பிரமணி, ஜான்சன், தினேஷ், ஆனந்த், கலீல் முகமது, ஐயப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் பகுதியில் உள்ள வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளையா கௌதமன் தலைமையில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி நாகை மாவட்டம் சிக்கல் கிராமத்தில் நாகை மாவட்ட பொருளாளர் கதிர் நிலவன் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சிக்கல் பேருந்து நிலையம், சிங்காரவேலவர் ஆலயம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முகாம் செயலாளர் அப்ரஹாம் மற்றும் அழகிரி கிறிஸ்தவ ஒன்றிய அமைப்பாளர் நாகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளில் தமிழ்நாடு முழுவதும் அன்னதானம் பல்வேறு திட்டங்களிலே வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நாகை மாவட்ட சார்பில் சிக்கல் கோயிலிலே பல ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்கிறோம். அதே போல சிக்கலுடைய பஸ் ஸ்டாண்டிலே ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்கிறோம். என்றும் எங்களுடைய தலைவர் பல்லாண்டு வாழ வாழ நாகை மாவட்ட சார்பில் அவரை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூர் பேரூர் பகுதியில் அத்தனூர் பேருந்து நிலையத்தில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு பேனாக்கள் வழங்கப்பட்டது. மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் விஜய் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நல்லதம்பி கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கினார். இந்த நிகழ்வில் அருள் செல்வன், ஆகாஷ், பிறை நிலவன், கீர்த்தி, அபிஷேக், ஆகாஷ், ஜெய்சீலன், ஹரிஹரன், ஸ்ரீநாத் உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி சேலம் வடக்கு மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் அருகில் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை செயலாளர் கவிஞர் வீர ஆதித்யன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் நகர பொறுப்பாளர்கள் ராமமூர்த்தி, இளவரசன், கோவிந்தராஜ், கார்த்திகேயன், ஒன்றிய பொறுப்பாளர் முருகேசன், மாயக்கண்ணன், சுரேஷ், சத்யகுமார், ஆதி, மகளிரணி நிர்வாகிகள் விசாலாட்சி, ரம்யா, இளவரசி, திருமொழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இங்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு காலை நேர உணவு மற்றும் இனிப்பு மற்றும் வழங்கி இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்விற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில துணைச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் வீர ஆதித்யன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, மாநில, முகாம், நகர அனைத்து நிர்வாகிகளையும் மற்றும் என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று இன்று எழுச்சி தமிழர் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுமைக்கும் ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையை அர்ப்பணித்து இன்று அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளில் அடியெடுத்து வைக்கின்ற மேதகு எழுச்சி தமிழர் அண்ணன் thol.thirumavalavan அவர்கள் நூறாண்டு கடந்து நலமோடும் வளமோடும் வாழ வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் பொதுமக்களின் சார்பிலும் மனதார வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருவள்ளூர் அடுத்த புலரம்பாக்கம் பகுதியில் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
பின்னர் தூய்மை பணியாளர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான காப்பீட்டு கார்டும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாலாஜி, புல்லாரம், புருஷோத், நாகராஜ், விளப்பாக்கம் வெங்கடேசன், கோதண்டன், வெள்ளை சதீஷ், சத்யராஜ், முருகன், பாபு, செழியன், பொன்சேகர், சார்ல்ஸ், சதீஷ், அபினேஷ், நிதிஷ், விஷால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் பகுதியில் மாநில துணை செயலாளர் எம் ஆர் சீனிவாசன் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடி மேற்கு மாநகர செயலாளர் ராமதாஸ் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவு வழங்கினார். இந்த நிகழ்வில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் முல்லை தமிழன், ஆவடி மேற்கு மாநகர துணை செயலாளர் தலித் பிரபா, மேற்கு மாநகர பொருளாளர் தண்டுரை பிரவீன்குமார், பத்தொன்பதாவது வார்டு செயலாளர் மேத்யூ, பொருளாளர் சதாசிவம், மேற்கு மாநகர அமைப்பாளர் வினோத்குமார், கட்சி நிர்வாகிகள் முத்து, லோகநாதன், கணேசன், ஆனந்தன், வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் ஒன்றியம் சார்பாக மாவட்ட துணை செயலாளர் சிவக்குமார் தலைமையில் கருங்கல் பேருந்து நிலையம் முன்பு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட செயலாளர் தேவகி, மாநில துணைத் தலைவர் முருகன், குளச்சல் நகர செயலாளர் மணிகண்டன், சஜின் குமார், ஜோஸ்வின், சுபீன், அனீஸ், வெனிஸ், மணிமாறன், விஜின் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் சார்பாக நம்மளுடைய எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அண்ணனுடைய பிறந்த நாளானது அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் அனைத்து மாவட்டங்களிலும் அருமையாக அவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் மேற்கு மாவட்டத்தில் ஜோய் ஒரு அருமனை பகுதியில் ஜோய் அவர்களுடைய தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வாங்கப்பட்டன. இரண்டாவது உத்திரங்கோட்டில் எபினுடைய தலைமையில் இனிப்புகள் வழங்கப்பட்டு சிறப்பாக வழங்கப்பட்டது. இப்பொழுது நம்ம கருங்கல் பகுதியில் சிவகுமார் தலைமையில் அண்ணன் முருக அண்ணன் அவர்களுடைய தலைமையிலும் இனிப்புகள் வழங்கி கேக்கு வெட்டி மிக அருமையாக அண்ணனுடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடி இருக்கின்றோம். ஆனால் இந்த இந்த தடவை நாங்கள் கொண்டாடுற இந்த பிறந்த நாளானது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. கழிஞ்ச கழிஞ்ச தடவை அண்ணனுக்கு அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்கு இது மாதிரி யாரும் நம்ம பேட்டியும் கொடுக்கறது இல்லை, இவ்வளவு ஒத்துழைப்பும் கிடையாது, சிறப்பாக நாங்கள் நடத்துனது கிடையவே கிடையாது. இந்த தடவை மகிழ்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கிறது. இன்னும் அடுத்த அண்ணனுடைய பிறந்த நாள் வந்து இன்னும் இதை விட அருமையாக நாங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறோம். இது தவிர இன்னொன்று என்னவென்றால் எட்டு மணி பகுதியில் மூன்று மணிக்கு இன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மோதிரம் கொடுப்பதாக இருக்கிறது. நாலு மணி அளவில் ஆதி திராவிடர் பழங்குடி மக்களுக்கு நோட்டு புக்கு புக்குகள் வழங்குவதாக இருக்கிறோம். வெட்டுமணி பகுதியில் இனிப்பு வழங்கி மார்த்தாண்டா நம்முடைய கட்சி தலைமை அலுவலகம் ஆபீஸ் இருக்கிறது. அங்கேயும் இன்றைய தினம் லட்டு கொடுத்து நம்ம எல்லோரையும் மக்கள் மக்களை சிறப்பிக்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறோம். புதுக்கடையும் இன்னும் இனிப்புகள் நாங்கள் கொடுக்கிறதுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம். அதோடைய அண்ணன் சொல்லி இருக்கிறார், என்னுடைய பிறந்த நாளை நீங்கள் ஒரு அரசியலாக கொண்டாட வேண்டும், என்னுடைய பிறந்த நாளாக நீங்க கொண்டாடக்கூடாது, ஒரு அரசியலாக கண்டிப்பாக நீங்க சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். இன்னொரு விஷயம் என்னவென்றால், சின்னம்மா உடல்நிலை சரியில்லாத இருக்கக்கூடிய தருணத்திலும் எல்லா மாவட்டத்திலும் அண்ணன் கலந்து அவருடைய பிறந்த நாளை அருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். இன்னும் அவர்கள் நூற்றாண்டு காலம் தமிழ் எழுச்சி தமிழர் அண்ணன் வாழ வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி சென்னை அடையாறில் உள்ள தாமோதரபுரம் பகுதியில் நூற்று எழுபத்து நான்காவது வட்ட பொருளாளர் சி எம் கே கார்த்திக் தலைமையில் தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் இளையா முன்னிலையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் அருண் பிரேம் மற்றும் மாணவர் கழக மாநில பொறுப்பாளர் கராத்தே மோனீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தீனா, நிஷாந்த், அப்பு, சுமந்து, அஸ்வத், முகேஷ், மதன், ராஜேஷ், ராமச்சந்திரன், கோபால், கிஷோர், ஜாஷ்வா ஆகியோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சீர்காழி கிளை சார்பாக நாகை மண்டல தலைவர் காமராஜ் தலைமையில் இனிப்புகள் வழங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதில் தொழிலாளர் விடுதலை முன்னணி சீர்காழி கிளை துணைத் தலைவர் மோகன்தாஸ், செயலாளர் முருகன் மற்றும் செல்வம், சசிகுமார், அறிவழகன், ராஜேஷ், செல்வழகன், ராஜமாணிக்கம், அலெக்சாண்டர், ஆற்காடு ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி வேலூர் செம்பாக்கம் பகுதியில் முகாம் செயலாளர் சிறில் பாஸ்கர் தலைமையில் கேக் வெட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் சதீஸ்வரன், வேலூர் மாவட்ட மாநகர செயலாளர் பிலிப், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ ஆகியோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு மாணவ மாணவிகளுக்கும் நோட்டு புத்தகமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ், பகுதி செயலாளர் ரஃபேல் பிரபுராஜ், மகளிரணி மாவட்ட செயலாளர் மலர்கொடி விமல்குமார், கர்பி பாலா, முகாம் பொருளாளர் சரத்குமார், துணை செயலாளர்கள் நவீன், ஆகாஷ், பபுலு, செயற்குழு உறுப்பினர்கள் அகஸ்டின், ஹேம்நாத், வசந்த், அஜித், செல்வராஜ், விக்னேஸ்வரன், ஷியாம், தீனா, அருண், சரண், தினேஷ், கமல், பாக்கியராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புவனகிரி பேரூராட்சி ஒன்றாவது வார்டு விசிக கவுன்சிலர் காளிமுத்து தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விஸ்வா, கரிகாலன், ஆண்டவர், செல்லம், வினோத், திலீபன் மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடலூர் கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் சேத்தியாத்தோப்பு பேரூராட்சி பேருந்து நிலையம் அருகில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி தலைமையிலும் மாநில பொறுப்பாளர் இளவழகன் முன்னிலையிலும் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் வெள்ளியக்குடி ராஜா, வினோத் பாபு, பழனி, விநாயகமூர்த்தி, ராஜவளவன், ஷீலா ராணி மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் அழகாபுரி கிராமத்தில் நெல்லை மண்டல செயலாளர் கரிசல் சுரேஷ் தலைமையில் விசிக கொடியேற்றி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தொகுதி துணை செயலாளர் ஜெரால்ட் மாறன், ராஜா, நேசையா, குருராஜன், செல்வகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா அழகாபுரி மண்ணில் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைவரின் சின்ன அம்மா இறந்ததனால் ஒரு சில கொண்டாட்டங்களை தவிர்த்து அவரது புகழ்களை மட்டும் பேசி இன்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே அழகாபுரி மண்ணிலே எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் சிற்றன்னை செல்லம்மா அவர்களின் மறைவையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. ஆம்பூர் செயலாளர் சக்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார். இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சந்திரன் மற்றும் யாழன், ஆதி கவிஞர் யுவராஜ், இளைஞர் எழுச்சி பாசறை மண்டல செயலாளர் மணிகண்டன், ராமமூர்த்தி, சந்திரசேகரன், ராஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிற்றன்னை சின்னம்மாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் சிற்றன்னை செல்லம்மா அவர்களின் மறைவையொட்டி காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் முதலில் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் அண்ணன் பார்வேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் பாலாஜி, பொருளாளர் வினோத்குமார், வாலாஜாபாத் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, ஜீவிதா சிலம்பரசன், மாவட்ட நிர்வாகிகள் ரமேஷ், லெலின் பாரதி, வழ லோகநாதன், காட்சி Kanagaraj, Best Vimalraj, Vijayan, K G Govindaraj, Silambarasan, Vasu, James, போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகிகள் சந்திரபாபு, தயாளன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அம்மாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் சிற்றன்னை செல்லம்மா அவர்களின் மறைவையொட்டி தருமபுரி மைய மாவட்ட விசிக சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன் கலந்து கொண்டு அரசு தலைமை மருத்துவமனை எதிரே அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை முன்பு அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். மலர் அஞ்சலி செலுத்துகிறோம். மலர் அஞ்சலி செலுத்துகிறோம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் சிற்றன்னை செல்லம்மா அவர்களின் மறைவையொட்டி விசிக சார்பில் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அம்பேத்கர் சிலை முன்பு வைக்கப்பட்ட அவரது புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் அரிமா ரபீக், மாநில துணை செயலாளர் தொழிலாளர் விடுதலை முன்னணி தமிழன் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மேனாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம், பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், மகளிர் அணி வசந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.